இங்க வா. இதானே ஒரே ஒரு பேக் தான் வச்சிருக்கியா?
ம் ஆ ஆமா.
எடு.
தமிழே, இது ஆகச்சிறந்த உட்டாளுக்கடி வேலையாக தெரியுது. நிச்சயம் உங்க மூணு பேர் பிளானாக தான் இருக்கும்.
என்னோட கணிப்பு சரியா இருந்தா கண்டிப்பாக அந்த நகை சரஸ்வதியோட பேக்கில் தான் இருக்கும்.
அம்மா, இதாம்மா இவங்களோட பேக். இதுல செக் பண்ணா தெரிஞ்சிரும். தள்ளு.
ஐயோ, நான் இதெல்லாம் தொட மாட்டேன். ஏய், நீயே அதுக்குள்ள இருக்கிறதெல்லாம் எடுத்து வெளியில வை. ஐயோ,
இது இது எப்படி வந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியல மேடம்.
தானா ஓடி வந்து உட்காந்துருச்சா? என்ன கோத, எங்க வீட்டு பொண்ணு மாதிரி எங்க வீட்டு பொண்ணு மாதிரின்னு சொல்லிட்டே இருப்பீங்களே, இப்ப என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க?
என்னால என்னால இத நம்பவே முடியல.
அவ தான் நகையை வைக்க வாங்கிட்டு போனவ. இப்போ நகை அவ பேக்ல இருந்துச்சு, அதையும் எடுத்தாச்சு. இதுக்கு மேல என்ன ஆதாரம் வேணும்?
ஐயோ அத்தை, சத்தியமா இதை நான் திருடல அத்தை, இதை நான் பண்ணல அத்தை, என்ன நம்புங்க.
உங்க பிரச்சனையே இதுதாங்க கோதை. முதல்ல அந்த நகையை அவகிட்ட கொடு. யாரா இருந்தாலும் பட்டுன்னு நம்பிடுவீங்க. திருட என்ன முகமுடி போட்டுட்டா வருவான்? படிச்சவன், டீசென்டானவன், செகப்பா இருக்கிறவன், இதோ இவள போல நல்லவளா நடிக்கிறவன்னு எல்லா வடிவத்திலையும் வரலாம்.
சரஸ்வதி பேக்ல நகை இருக்குன்றதுனால அவங்க தான் திருடினாங்க சொல்றதெல்லாம் தப்பு மேடம்.
அவள சொன்னா உனக்கு ஏன்பா இவ்ளோ கோவம் வருது? எவிடன்ஸ் எல்லாமையா பேசுறேன்? நகைய அவகிட்ட தான் கொடுத்திருக்கா. இப்போ அந்த நகை அவ பேக்ல தான் இருந்திருக்கு. சின்ன குழந்தைக்கு கூட இதை யார் திருடி இருக்காங்கன்னு தெரியும். கோத, இந்த பொண்ண தலையில தூக்கி வச்சு கொண்டாடுனீங்களே, இவள எத்தனை நாளா உங்களுக்கு தெரியும்? இல்ல இவ குடும்பத்தை பத்தி தெரியுமா? பேக்ரவுண்ட் தெரியுமா? இப்ப இவளால அசிங்கப்பட்டு நிக்கிறது யாரு?
ம், எனக்கு தெளிவாக புரிஞ்சிடுச்சுடா. இவங்க தான் ஏதோ கேம் ஆடுறாங்க. நான் சொல்கிற மாதிரி செய். நீ உன் ஃபோனில் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன்ற மாதிரி ஏதாவது கதை விட்டுட்டே இரு. அப்போ யார் பண்ணாங்கன்றது தெரிஞ்சிடும். மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். ம், போ.
உங்க ஃபேக்டரியில வேலை பார்த்த ஒருத்தர் எப்பவோ ஒரு தடவை திருடினதுக்காக இந்த கல்யாண மண்டபத்துக்குள்ளே வரவிடாம துரத்திட்டீங்களே, இப்போ இவ திருடி இருக்கா, இவளை என்ன செய்ய போறீங்க?
இருங்க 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 ஆண்டி. சரஸ்வதி கையில நெக்லஸ் கொடுத்தது உண்மைதான். அவங்க பேக்ல இருந்து நெக்லஸை எடுத்ததும் உண்மைதான். ஆனா இதை அவங்க திருடவே இல்லை.
என்ன உளறிட்டு இருக்க?
மேடம், நான் ஒன்றும் சும்மா உளரல. என்கிட்ட இருக்கிற எவிடன்ஸை வச்சு தான் நான் பேசுறேன். அவங்க பேரை கெடுக்கிறதுக்காகவும் சரஸ்வதியை மாட்டி விடுறதுக்காகவும் யாரோ பண்ண சதி திட்டம் தான் இது.
என்னப்பா புதுசா பேசுற?
நீங்க ஏன் அத்தை பதறீங்க? பொறுமையா இருங்க. இந்த நகையை சரஸ்வதியோட பையில வச்சு அவங்கள மாட்டி விடுறதுக்கான திட்டம் திட்டினது யாருன்னு எனக்கு தெரியும்.
ஏய், என்ன பேசுறோன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா?
மேடம், வீடியோ பண்ணிருக்கோம் மேடம். இந்த மாதிரி ஒரு சதித்திட்டம் நடக்கும்னு எங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சதால தான் நாங்க கண்காணிச்சுக்கிட்டே இருந்தோம்.
டேய், என்னடா சொல்ற நீ?
அம்மா, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. உங்க பின்னாடி என்னென்னமோ நடக்குது. சரஸ்வதியை பிடிக்காதவங்க அவங்கள இந்த மண்டபத்தை விட்டு வெளியே துரத்துறதுக்காக இந்த மாதிரி ஒரு நாடகம் ஆடி இருக்காங்க. இது தெரிஞ்சு நாங்க ஆதாரத்தை ரெடி பண்ணிட்டோம்.
டேய், இந்த அப்பாவி பொண்ணு மேல அபாண்டமா பழி போட்டது யாரா சொல்லு.
எந்த ஆதாரம் இருந்தாலும் இப்பவே சொல்லு. யாரா இருந்தாலும் தயவு தாட்சண்யம் எல்லாம் நான் பார்க்க மாட்டேன். அவங்கள நான் பாத்துக்கிறேன், நீ சொல்லு.
ஏய் ஜோக்கர், என்ன உளறிட்டு இருக்க?
ஏம்பா நமச்சிவாயம், அந்த பொண்ணு யாருன்னே யாருக்குமே தெரியாது. அதுக்கு எதிரா போய் யாராவது சதி செய்வாங்களா? என்ன பேசுற நீ?
மாமா, நீங்க ஒரு அப்பாவி. உங்க பின்னாடி யாருன்னா பேசினா நீங்க திரும்பி கூட பார்க்க மாட்டீங்க. எல்லாரும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. வீடியோ ஆதாரத்தை வச்சிருக்கோம்ல, இது புட்டு புட்டு வைக்கும் எல்லா விஷயத்தையும். இப்போ அந்த வீடியோவை நான் காட்டுறேன்.
என்னங்க செய்யறது செஞ்சுட்டு எங்கே போறீங்க?
நான் நான் ஒன்றும் பண்ணல தம்பி.
அந்த நகையை சரஸ்வதியோட பேக்கில் வச்சது நீங்கள் தானே?
ஐயோ இல்ல தம்பி, நான் நான் இல்ல தம்பி.
இப்போ பாருங்க, ஒழுங்கு மரியாதையாக உண்மையை சொல்லிடுங்க. இப்போ நான் போலீஸை கூப்பிட போகிறேன். அவங்க வந்து கைரேகை எடுத்து பார்த்தா உண்மையை ஒரு நிமிஷத்தில் கண்டுபிடிச்சிருவாங்க.
ஐயோ இல்லப்பா, அது வந்து நான் எதுவும் பண்ணலப்பா.
எதுக்குங்க பம்மி பம்மி வெளியே போறீங்க? நீங்கள் தான் எடுக்கலன்னு சொல்கிறீங்களே, அப்போ தைரியமாக அங்கே நிற்க வேண்டியது தானே? இப்போ நான் போலீஸை கூப்பிட்றேன், அவங்க வந்த உடனே ஒரு செகண்ட்ல உண்மை என்னன்னு தெரிஞ்சிடும்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். மேடம் தான் என்னை மிரட்டி இந்த காரியத்தை பண்ண சொன்னாங்க. இப்ப கூட நான் உங்ககிட்ட பேசுறது அவங்களுக்கு தெரிஞ்சா என்னை ஏதாவது பண்ணிடுவாங்க தம்பி. அவங்களோட செல்வாக்கை பத்தி தான் உங்களுக்கு தெரியும்ல. அதனால உங்களை என் கூட பிறந்த பொறப்பா நினைச்சு உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன் தம்பி.
அப்போ நகையை வச்சது நீங்கள் தான்?
வச்சது நான் தான். ஆனா தயவு செஞ்சு என்ன காட்டி கொடுத்துறாதீங்க தம்பி.
ஏ ஏந்திருங்க.
ஐயோ, எல்லாரும் குறுகுறுன்னு பார்க்குறாங்களே.
டேய், என்னடா பண்ற? ஆதாரம் காட்டுறேன் ஆதாரம் காட்டுறேன்னு இவ்ளோ நேரம் தேடிட்டு இருக்க?
இருந்தா தானே காட்டுவான், இல்லாத ஆதாரம் எங்கிருந்து வரும்?
ஏய் இங்க பாரு, ஓன் டிராமாக்கெல்லாம் எனக்கு டைம் இல்ல. இந்த பொண்ணை இப்ப வெளியில துரத்துறீங்களா இல்ல போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணுமா, அதை மட்டும் முடிவு பண்ணுங்க.
ஐயோ அண்ணா, அது எந்த ஆதாரமா இருந்தாலும் எடுத்து காட்டுங்கண்ணா. என்ன நீங்க தான் காப்பாத்தணும்.
இருமா இருமா, ஆதாரம் இருக்கு, இருமா. தமிழே ரெடியா?
தமிழ், என்னடா இது? ஏதோ வீடியோ ஆதாரம் காட்டுறேன்னு சொல்றான் அவன்.
சொல்கிறேம்மா. சொல்லட்டுமாம்மா?
நீ போய் சொல்லு.
சரஸ்வதி வாங்க. எல்லாரும் நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. இந்த நகையை எடுத்தது யாருன்றதை கண்டுபிடிச்சாச்சு. இந்த நகையை சரஸ்வதி எடுக்கல. இது சரஸ்வதி அவமானப்படுத்தணுமேன்றதுக்காக நடத்தப்பட்ட நாடகம். இது எங்களுடைய பிரச்சனை, நாங்களே பேசி தீர்த்துக்கிறோம். மற்றவங்களாம் அப்படியே ரிலாக்ஸ்டாக அவங்க ரூமில் போய் செட்டில் ஆகுங்க. அம்ச்சி எல்லாரும் அனுப்புடா.
ஆ போங்கம்மா, போய் தூங்குங்க. நாளைக்கு காலையிலே முகூர்த்தம், சீக்கிரம் ரெடி ஆகணும்ல. போங்க, போம்மா போம்மா, நீ போ.
I'm extremely sorry Saraswathi, உனக்கு ரொம்ப மன கஷ்டத்தை கொடுத்துட்டேன்.
ஐயோ இல்ல பரவாயில்ல வாசு, உங்க மேல எனக்கு எந்த வருத்தமும் இல்ல. ஆனா இதை நான் எடுக்கலைங்க.
அதான் எனக்கும் தோணுச்சு. ஆம், மம்மி, யார் எடுத்திருப்பாங்க?
வசு செல்லம், இதுல எல்லாம் நீ தலையிட வேண்டாம். இது பெரியவங்க எல்லாம் சேர்ந்து பேசி தீர்க்க வேண்டிய பிரச்சனை. காலையில எழுந்து முகூர்த்தத்துக்கு ரெடி ஆகணும்ல. நீ ரொம்ப டயர்டா இருப்ப, மார்னிங் ஃப்ரெஷ்ஷா இருக்கணும், போய் ரெஸ்ட் எடு.
ம், ஓகே மம்மி.
சரி வாப்பா போலாம்.
சம்மந்தி, கொஞ்சம் தனியா வரீங்களா?
ம்.
உங்ககிட்ட பேசணும். ரூமுக்கு வாங்க. நீங்களும் தான் அண்ணி.
என்னம்மா தமிழ் வந்து உன் காதுல ஏதோ சொன்னா, நீ எங்க எல்லாரையும் தனியா கூட்டிட்டு வந்த. என்ன நடக்குது இங்க? உண்மையிலேயே அந்த நகையை யார் தான் எடுத்தாங்க?
இவருக்கு யார் பதில் சொல்றது? நானா இல்ல நீங்களா? இல்ல அண்ணி நீங்க சொல்றீங்களா?
இல்ல நீ, அது வந்து
என்னம்மா இதெல்லாம்? அப்படின்னா இவங்க ரெண்டு பேருக்கு தெரிஞ்சதான் இந்த தப்பெல்லாம் நடந்திருக்கா? என்ன சம்பந்தம் இதெல்லாம்?
உங்க வசதிக்கு, உங்க பாரம்பரியத்துக்கு, உங்க கௌரவத்துக்கு நீங்க இப்படிலாம் செய்யலாமா சந்திரகலா? இங்க வாமா. இந்த பொண்ணு ஒரு அப்பாவி. இவ இத செய்யல. இத செஞ்சதெல்லாம் நீங்களும் எங்க அண்ணியும். இத சபையில வச்சு பேசி உங்களை அசிங்கப்படுத்த கூடாதுன்னு தான் இப்படி தனியா கூட்டிட்டு வந்து பேசிட்டு இருக்கேன். இத வெளிய வச்சு பேசியிருந்தா உங்க நிலைமை என்ன ஆயிருக்கும் சந்திரகலா? அண்ணி, என்ன இது? இவங்க கூட சேர்ந்துகிட்டு நீங்களும் இந்த வேலையை பார்த்திருக்கீங்க. இதுல உங்களுக்கு என்ன அண்ணி சந்தோஷம்?
இல்ல நீ, அது வந்து.
சரஸ்வதி யாரு என்னன்னு விவரமா உங்ககிட்ட சொல்லிருக்கேனா இல்லையா? இது எங்க வீட்டு பொண்ணு. இத நான் வார்த்தைக்கு வார்த்தை சொல்லிருக்கேன்ல. அப்படி இருந்தும் இவ மேல பழிய போட்டு அவமானப்படுத்தணும்னு நினைச்சிருக்கீங்களே, அப்படி என்ன இவ மேல கோவம் உங்களுக்கு?
என்னால நம்பவே முடியலையேம்மா. இவங்க ரெண்டு பேருமா இந்த தப்பை செஞ்சாங்க?
ஆமாங்க, தமிழ் ஆதாரத்தோட கண்டுபிடிக்காட்டி செய்யாத பழிய சுமந்துகிட்டு என் தங்கம் இந்நேரம் நொந்து போயிருப்பா.
அத்தை, Thanks அத்தை.
ஏய், பாத்தீங்களா, தப்பு செஞ்சது நீங்கன்னு தெரிஞ்சும் ஒரு சுடு சொல் சொல்றாளா இந்த பொண்ணு? இதுக்கு பேர் தாங்க நாகரீகம். இது உள்ளுக்குள்ள இருக்கணும். இது படிப்பாலேயோ பாரம்பரியத்தாலேயோ வராது. கேள்விப்பட்டிருக்கேன், ஏதோ டெப்டி கலெக்டர் உங்களை வெளியே போக சொன்னதுக்காக உட்கார்ந்த இடத்துல இருந்தே ஒரு போன் அடிச்சு மன்னிப்பு கேட்க வச்சிங்களாமே. உங்களை எதிர்த்து யார் என்ன செஞ்சாலும் உடனே பழி வாங்கிடுவீங்களா? சரி, சரஸ்வதி என்ன செஞ்சா உங்களுக்கு சொல்லுங்க. ஏதோ ஹாஸ்பிட்டல்ல வச்சு உங்களை மீறி லிஃப்ட்ல ஏறினதெல்லாம் அவ்வளோ பெரிய அசிங்கமா? கை தவறி உங்க சாரியில காஃபி கொட்டினது அவ்வளோ பெரிய பாவமா? கேவலம் இவ்ளோ சின்ன காரணத்துக்காக இவ்ளோ பெரிய பழிய போட்டு ஒரு பொண்ணை மண்டபத்துல இருந்து வெளியே அனுப்பிடுவீங்களா? இதான் உங்க பெருந்தன்மையா? இதான் உங்க படிப்பா? இதான் உங்க பாரம்பரியமா?
என்னங்க இது, சுத்த சின்ன பொண்ணத்தனமா இருக்கு. இதையெல்லாம் உங்ககிட்ட இருந்து நாங்கள் எதிர்பார்க்கலங்க. கேட்கறதுக்கே அருவருப்பா இருக்கு.
இதெல்லாம் உங்க பொண்ணுக்கு தெரிஞ்சா உங்க நிலைமை என்ன ஆகும்? ஆமா, எனக்கு திருட்டு பொய் சொல்றதெல்லாம் ஆகவே ஆகாது. இவ்ளோ பெரிய திருட்டு சதிய நீங்க செஞ்சீங்கன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ உங்களை நான் மண்டபத்தை விட்டு வெளியே போக சொல்லட்டுமா? கவலைப்படாதீங்க. அப்படி சொல்லணும்னு நினைச்சிருந்தா வெளியே வச்சே சொல்லிருப்பேன். உண்மையிலேயே இந்த பழி வாங்குறது, திட்டம் போட்டு அவமானப்படுத்துறது இதெல்லாம் என் ரத்தத்திலேயே இல்ல. அதெல்லாம் ரொம்ப கீழ்த்தரமானவங்க பண்றது. இந்த கோதை நேர்மையானவ, செத்தாலும் இந்த மாதிரி மட்டமான காரியத்துலலாம் இறங்கவே மாட்டா. புரியுதா? உங்க கௌரவத்தை காப்பாத்தணும், எல்லார் முன்னாடியும் உங்களை காட்டி கொடுத்து அவமானப்படுத்த கூடாதுங்கிறதுனாலதான் ஏன் புள்ள என் காதுல எல்லாத்தையும் சொன்னான். அதனாலதான் உங்களை தனியா கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருக்கோம். இதுதான் எங்க குடும்பத்தோட பழக்கம், கௌரவம், மானம், மரியாதை எல்லாம்.
நான் உங்களை மன்னிக்கிறேன் சந்திரகலா, மனசார மன்னிக்கிறேன். விடிஞ்சா வசு என் வீட்டு மருமக. எல்லாரோட ஆசீர்வாதத்தோட நீங்க ஒரு தாயா இருந்து அவளை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பணும்னு நான் ஆசைப்படுறேன். என்னங்க, நான் சொல்றது சரிதானே?
எனக்கு எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலம்மா. நாலு பேருக்கு நடுவில் வச்சு அவமானப்படுத்தாம இப்படி தனி ரூமுக்கு கூட்டிட்டு வந்து கண்ணியமா எடுத்து சொல்லி புரிய வச்ச பாத்தியா? உன்னை நினைச்சா உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குமா.
நீங்க வீட்லேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி என்கிட்ட கேட்டீங்கல்ல, அதை இந்த கல்யாணம் முடியற வரைக்குமாவது காப்பாத்த வேண்டியது என்னோட பொறுப்பு இல்லையா?
சம்மந்தியம்மா, சொத்து, படிப்பு, பாரம்பரியம் இதெல்லாம் எங்களை விட உங்ககிட்ட அதிகமா இருக்கலாம். ஆனா எங்களுக்கு இந்த பெருந்தன்மையான குணந்தாங்க எங்களோட சொத்தே. அதை புரிஞ்சு இனிமே நடந்துப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
மேடம், எங்கள் குடும்பத்துக்கு எதிராக மட்டும் இல்லை, சரஸ்வதி மாதிரி பொண்ணுங்கிட்டையும் நீங்கள் வன்மத்தோடு நடந்துக்கிறீங்கல்ல, அதை எல்லாத்தையும் மாற்றிக்கிட்டு உங்கள் பாரம்பரியத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கோங்கன்னு அப்பா சொல்ல வர்றாரு.
தமிழ், அவங்க இனிமே சரியா நடந்துப்பாங்க. படிச்சவங்க இல்லையா, புரிஞ்சிருக்கும். சரஸ்வதி கண்ணு, அத்தை சொல்றேன்டா, இதெல்லாம் நீ மனசுல வச்சுக்க கூடாது. பழையபடி சந்தோஷமா இந்த கல்யாணம் முடியற வரைக்கும் துரு துருன்னு இருக்கணும், சரியா? ம், வா.